ஒரு இடத்துல ஒரு சமவெளி மாதிரி இருக்கு. அங்க நிறைய குடிசை எல்லாம் இருக்கு, முனிவர்கள்லாம் வாழற இடம். அங்க அவ போய் என்ன பண்றா, ஒரு மதங்க முனிவர் அப்படிங்கிறவர் தன்னுடைய சிஷ்யர்களோட அங்க உட்கார்ந்து இருக்கிறத இவ பாக்குறா. பார்த்துட்டு அப்படியே மரத்துக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிட்டு பாக்குறா. ஐயோ, இவங்கெல்லாம் எவ்வளவு என்னெல்லாமோ சொல்லி தராரு, நமக்கு அதெல்லாம் ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து இங்க வரக்கூடாது, ஆசிரமத்துக்கு தாழ்ந்த குல பெண்கள் குறிப்பா வரக்கூடாது, இதெல்லாம் எழுதப்படாத சட்டம். அவ என்ன பண்றா, இவங்களுக்கு நான் ஏதானு பண்ணணும், நான் எப்படியும் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிஷியும் அவருடைய சிஷ்யர்களும் நதிக்கு போய் நீராட போகும்பொழுது அந்த ஆசிரமத்தெல்லாம் பெருக்கி குப்பையெல்லாம் எடுத்து அப்படியே சுத்தம் பண்ணி தண்ணீர் எல்லாம் கொண்டு வைப்பாளாம். ஆனா அதெல்லாம் யாரும் தொடமாட்டாங்க, இவ தண்ணி வச்சிருக்காங்கிறதுக்காக அதெல்லாம் ஒருத்தரும் தொடமாட்டாங்க. இவளே அந்த தண்ணியை எடுத்து பக்கத்துல இருக்கிற செடிக்கெல்லாம் விட்டுடுவாளாம். ஓ, நம்ம தாழ்ந்த குலத்தை சேர்ந்ததுனால இவங்கெல்லாம் அந்த தண்ணியை தொடமாட்டாங்க, நம்ம பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு இந்த புதர்ல போய் ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னுட்டு தினம் அப்படிதான் பண்ணுவாளாம். ஏதோ பழத்தை சாப்பிடுவா, தண்ணியை குடிப்பா, இப்படியே அவ வாழ்ந்துட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு மதங்க முனிவர் சிஷ்யர்களை கேட்டாராம், இங்க யாரு பெருக்கி தொடச்செல்லாம் பண்றீங்கப்பானோடனே, நாங்க யாருமே இல்ல. அப்ப யார் அது அப்படின்ன பொழுது மதங்கர் அப்படி இப்படி பாக்குறார். அந்த புதருக்கு பின்னால யார் அது அங்க, இங்க வா அப்படின்னு கேட்டா இவ அப்படியே நடுங்கிண்டே வரா. நான் தான் ஒரு இளம் பெண். என்னம்மா அப்படின்னாக்கா, இல்ல நான் தான் வந்து இங்கெல்லாம் ஒரே குப்பையா இருந்தது, நாங்க ஆசிரமத்துக்குள்ள வரக்கூடாது, ஆனா நான் இந்த ஓரமா உட்காந்து நீங்க அவங்களுக்கு ஏதோ சொல்லி தருவீங்க, அதெல்லாம் நான் கேட்பேன். அப்ப அவர் என்ன சொல்றார், நீ கவலைப்படாத, நீ அதுக்காக நீ போய் புதர்ல போய் ஒளிஞ்சுக்க வேண்டாம், இங்க வந்து இங்க இந்த பசங்கெல்லாம் உட்காரட்டும், நீ இங்க உட்காந்துக்கோ, நான் என்ன சொல்றேன் உனக்கு புரியறத கேட்டுக்கோ, புரியலனாலும் என்கிட்ட கேளு, எனக்கு எல்லாரும் சமம்னு சொன்ன உடனேவே இந்த சீட பசங்களுக்கெல்லாம் பிடிக்கல. நாங்கெல்லாம் யாரு, எந்த குலத்துல இருந்து வந்தவங்க, நாங்க எவ்வளவு படிச்சிருக்கோம், இவ படிக்காத ஒரு காட்டு பொண்ணு, அவளை கொண்டு வந்து இங்க உட்கார வைக்கிறாரு, எங்களுக்கெல்லாம் பிடிக்கல. இருந்தாலும் கொஞ்ச நாள் அப்படியே வகுப்பு நடந்துட்டே இருந்தது. எல்லாரும் பெரியவர்கள் ஆனார்கள். இவ அங்கேயே இருந்தா அதை தன்னுடைய சேவையை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தா. அப்ப இவங்க எல்லாருமே கொஞ்சம் வளர்ந்த உடனே சீடர்கள் எல்லாரும் எங்களுக்கு இந்த ஆசிரமத்துல இருக்க பிடிக்கல, ஏன்னா அவளுக்கும் நீங்க எங்களை போல சமத்துவம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அப்ப மதங்கர் சொல்றார், எல்லாரும் போகட்டும், சபரி நீ மட்டும் இங்க என்னோட இரு. சொன்ன உடனே குருவுடைய வாக்கியத்திற்கு அவ்வளவு மதிப்பு கொடுக்குறா அவ. அவ இத்தனைக்கு படிக்காத பொண்ணு, காட்டு பொண்ணு, ஆனா குரு வாக்கியம் தெய்வ வாக்கு.